வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Eicher four eight zero tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும். ரெண்டாயிரத்தி எழுநூறு மணி நேரம் ஓடி இருக்குது. செகண்ட் ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பேக் ஒரு நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பர் மட்டும்தாங்க அவைலபிளாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா வாட்டர் கூல்டு இன்ஜின்ங்க. லைட்டாக ஓன் யூஸ்க்கு மட்டும் சேர் ஓட்டி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வண்டிக்கு புக்கு, இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டையில் தாங்க இருக்குது. வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Eicher four eight zero tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.